இப்போ இந்த மோதிர விரலோடு நம்ம பெருவிரல் நகைக்கண்ணுக்கு இடையில நம்ம அந்த பெருவிரலை ஃபெதர் டச்சாக வைக்கிறோம். ரொம்ப வம்பாக அமுக்கக்கூடாது, ஃபெதர் டச் இப்படி வந்து அந்த தோலோட தோல் இப்படி ஒட்டி இருக்கணும். நகைக்கண்ணுக்கு கீழே இப்படி வச்சு இந்த முத்திரை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முத்திரை செய்வதன் மூலமாக நமக்கு வந்து விட்டமின் சத்துக்கள் குறைபாடுகள் ஏற்படுறது, கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து, எந்த ஒரு சத்துனா சத்து குறைபாடுகள்னாலும் நம்மளோட உடம்பு உறுப்புகள் வந்து பாதிக்கப்படும் பட்சத்தில் வந்து இந்த முத்திரைகளை நாம் தொடர்ந்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த சத்து குறைபாடுகள் மூலமாக வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும். இப்போ வந்து நிறையா சத்தான உணவுகள் நிறையா எடுத்துக்கிட்டேன், ஆனால் என்ன செய்யுது, எதுவுமே நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்க அந்த இந்த சத்துள்ள இந்த உணவுகள் நம்ம உடம்போட ஒட்டணும் அப்படின்னா என்னென்னா, அவங்களுக்கு குடல் உறிஞ்சி தான் நம்ம சத்துக்களை உறிஞ்சி ரத்தத்தோட கலக்க வைக்கிது. அந்த குடல் உறிஞ்சி செயல்படலை அப்படின்னா நம்ம சத்துக்கள் வந்து யாருக்குமே போய் சேராது. அப்போ அந்த மாதிரி குடல் உறிஞ்சிகள் மூலமாக நம்ம உடம்பு வந்து நமக்கு எடுத்துக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரணும் அப்படின்னா இந்த முத்திரை போடும்போது என்னாகும், உங்களுக்கு குடல் உறிஞ்சி செயல்பட்டு நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை அது உறிஞ்சி நமக்கு வந்து ரத்தத்தோடு கலக்க வைக்குது. இந்த முத்திரையை தினமும் ஐந்து முறை மூன்றிலிருந்து ஐந்து நிமிடங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா சத்து குறைபாடுகளால் வரக்கூடிய நோய்கள் தீரும். இப்போ உதாரணமாக கண் கண் நோய் கண் நோய் வருது, அலர்ஜி, கண்ணில் அலர்ஜி இருக்குது. இது மாதிரி இந்த முத்திரைகளை நீங்கள் போடும்போது என்ன ஆகுன்னா அந்த அலர்ஜி சம்மந்தப்பட்ட நோய்களெல்லாம் விரைவில் தீர்ந்து ஆரோக்கியமாவீங்க. நன்றி.